அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனலில் உங்களை சந்திக்கிற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய முதல் நன்றிகளை சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால தான் நம்ம நிறையா வீடியோக்கள் பதிவிட முடியுது. நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹோமத்தில் காசு போடுறோம். அந்த காசு போடுறது சரியா, இந்த காசை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல ஹோமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம சுவாமியை வழிபடக்கூடிய பலவிதமான முறைகள் உண்டு. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறோம், சுவாமிக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம், அபிஷேகம் பண்ணுறோம், அலங்காரம் பண்ணுறோம். இது ஒரு முறை. இன்னொரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமியவே ஆகவானம் பண்ணி அவரையே இங்கே வர்ற மாதிரி பாவனை செஞ்சு அவருக்கு நம்ம எல்லா பொருளையும் கொடுக்கறது. இந்த எல்லா பொருளும் கொடுக்கறது தான் ஹோமம். இந்த ஹோமத்தில் இரண்டு விதம். ஒன்று என்ன அப்படின்னா, சுவாமியவே நம்ம ஆகவானம் பண்ணி அதுக்கு கொடுக்கறது. இன்னொன்று, அக்னி பகவான்கிட்ட நம்ம பொருட்களை எல்லாம் கொடுத்து அந்த பொருட்களை சுவாமிகிட்ட போய் அக்னி பகவான் கொடுக்குறார் அப்படிங்கிற ஒரு தாத்பரியம். இந்த அக்னியில நம்ம போடக்கூடிய எல்லா பொருட்களையும் அக்னி பகவான் அக்னியாக மாற்றி அந்த பொருட்களை என்ன அந்த ஹோமமோ அந்த ஹோமத்துக்குடைய சுவாமிக்கு கொண்டு போய் சேர்க்கும். இப்போ உதாரணத்துக்கு கணபதி ஹோமம் அப்படின்னா கணபதிகிட்ட கொண்டு போய் சேர்க்கும். சுதர்சன ஹோமம்னா சுதர்சன பெருமாள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். அதே போல மிருத்யுஞ்சய ஹோமம்னா சிவன்கிட்ட போய் சேர்க்கும். அல்லது சண்டி ஹோமம்னா அம்பாள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். இந்த அம்பாள்கிட்ட அக்னி கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த நிகழ்வு தான் அந்த ஹோமம்னு சொல்றது. ஹோமத்துடைய நியதி என்ன அப்படின்னா, ஹோமத்தில் போட்ட எல்லா பொருட்களுமே எரிந்து சாம்பலாக வேண்டும். அந்த பொருட்கள் எல்லாமே ஹோமத்துல பஸ்மமாகாம இருந்தால் அந்த ஹோமம் நிறைவு பெறாது. நல்லா கவனிக்கணும். ஹோமத்துல என்ன பொருள் போடுறோமோ அந்த பொருள் எல்லாமே எரிந்து அக்னியாக சாம்பலாக பஸ்மமாக வேண்டும். அப்படி ஆனாதான் அந்த ஹோமத்தில் போட்ட பொருட்கள்லாம் சுவாமிகிட்ட போகும், நமக்கு நம்ம நினைத்த காரியங்கள் நடக்கும். இப்போ ஹோமத்துல நம்ம காசு போடுறோம், அந்த காசு பார்த்தீங்கன்னா எரிந்து பஸ்மம் ஆகாது. இப்போ அந்த காசை எடுத்து நம்ம என்ன செய்யறோம், பீரோல வச்சா நல்லது அப்படின்னு நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அது தவறான ஒரு விஷயம். ஸோ ஹோம நீதியிலே அது கிடையாது. காசு எதுவும் போடக்கூடாது. என்ன ஒரு அக்னியில நம்ம என்ன போடுறோமோ அந்த பொருள் எரிந்து பஸ்மமாக வேண்டும். சரி, அப்ப ஏன் காசு போடுறாங்க எல்லாம் அப்படின்னீங்கன்னா, அந்த அரசர் காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அரசர்கள் வந்து ஹோமம் பண்றச்சே சுவாமிக்கு பஸ்பம் ஆகணும்னு சொல்லி தங்கத்தை பஸ்பம் ஆகுவாங்க, தங்கத்தை போடுவாங்க, தங்க காசை. அப்ப அந்த தங்க காசு உள்ள போனோடனே அது எரிஞ்சு சாம்பலாயிரும், அந்த தங்கம் உருகி சாம்பலாயிரும். அது தங்க காசு போட்டாங்க, சுவாமிக்கு தங்கம் கொடுக்குறோம், சொர்ண தானம் அப்படிங்கிற மாதிரி தங்கத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பண்ணதான் அது. இப்போ உள்ள நம்ம இந்த நிக்கல் காசெல்லாம் போட்டோம்னா அது எரிஞ்சு சாம்பலாகாது. எந்த ஒரு பொருள் ஹோமத்தில் எரிந்து சாம்பலாகவில்லையோ அப்ப அந்த ஹோமம் நிறைவு பெறாது, அந்த ஹோமத்துக்கான பலன் நமக்கு கிடைக்காது. அதனால காசு போடுறது அப்படிங்கிறது ஒரு சரியான நீதி இல்லை. ஆனா மக்கள் எல்லாருமே போட்டுட்டு இருக்காங்க. சரி, அது போட்ட காசை சரி அதில் போட்டீங்க, எடுத்து அந்த காசை சுத்தமான இடத்துலனாலும் வைங்க, அது ரொம்ப அவசியம். இந்த ஹோமத்திலிருந்து எடுத்த காசை பாலிலோ அல்லது கோமியத்திலோ போட்டு அதை சுத்தம் பண்ணி மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி பீரோல வைங்க. ஆனால் ஹோமத்தில் போட்டது எல்லாமே பஸ்மம் ஆகணுங்கிறதா நியதி. இருந்தாலும் இன்றைய சூழ்நிலையில மக்கள் தங்க காசு போட முடியாதனால இந்த நிக்கல் காசை போடுறாங்க. சரி, அப்படி போடப்பட்ட காசை ரொம்ப சுத்தமாக வச்சுங்க, அசுத்தமான இடங்கள்ல பிரயோகிக்காம சுத்தமாக வச்சு மகாலட்சுமி இருக்கு அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க, நன்மை கிடைக்கும். நன்றி.